ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் வலங்கைமான் பாடைகட்டி மாரியம்மன். வலங்கைமான் வரதராஜம்பேட்டை திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. இங்கு எழுந்தருளியுள்ள மாரியம்மன் பாடைகட்டி மாரி என்று போற்றப்படுகின்றார். வலங்கைமான் மாரியம்மனை வணங்குவோர் ஏராளம். ஜாதி மத பேதம் இல்லாமல் அம்மை நோய் கண்டவர்கள் கோவிலிலே தங்கி குணமாகி செல்கின்றார்கள். சிலர் குணமானவுடன் வந்து தரிசனம் செய்கின்றார்கள். இவர்கள் அம்பாளை தரிசிக்க வரும் விதமே அலாதி. என்ன என்று தெரியுமா? எங்குமே காண முடியாத வேண்டுதல். உற்றார் உறவினர்கள் எல்லாம் வர நோயுற்றவரை அல்லது நோயிலிருந்து மீண்டவரை பாடைக்காவடி எடுத்து வந்து அம்பிகையை மூன்று முறை வலம் வருகின்றார்கள். பாடையில் இருக்கும் வரை அவர்களுக்கு இந்த உலக உணர்வே இருப்பதில்லை. இது ஒரு பேர் அதிசயம்தான். வருடந்தோறும் பங்குனி ஞாயிற்றுக்கிழமைகளில் மிகச் சிறப்பான பெருந்திரு தெரு திருவிழா நடைபெற்று வருகின்றது. ஆண்டில் ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் வந்து பாடைக்காவடி எடுத்தும் மாங்கல்யம் சாத்தியும் சேவல் ஆடு மாடுகளை காணிக்கையாக கொடுத்தும் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். தமிழகம் மட்டுமில்லாமல் இலங்கை, மலேசியா, கனடா போன்ற நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து மாரியம்மனை வழிபடுகின்றார்கள். பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அம்பாள் இன்றளவும் நடத்தி வருகின்றார். ஒரு ஜமீன்தாரை சர்ப்பக்காவடி எடுக்க வைத்து வாய் பேசாத ஊமையை பேச வைத்து திருவிழாவை நிறுத்திய ஒரு காவல்துறை ஆய்வாளரின் கண் பார்வையை மறைத்து பின்னர் அவரே திருவாழ்வு திருவிழாவை முன்னின்றி நடத்தி மீண்டும் பார்வை பெற்றது. அந்த காரணத்தால் அந்த திருவிழாவை இன்றளவும் காவலர்கள் நடத்துவது. பாடைக்காவடியை பழித்த ஒருவருக்கு அருள் புரிந்து அவரையே பாடைக்காவடி எடுத்து வர செய்தது. அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு டாக்டர் அந்த பெண்மணியின் கனவில் தோன்றி கோவிலுக்கு அழைத்து வந்தது. இதுபோல எண்ணற்ற அற்புதங்கள். அம்பிகையை சரணடைந்தோரை அவர் என்றும் கைவிட்டதில்லை. அவள் பாதம் சரணம் புகுவோருக்கு குறையேதும் இல்லை. இந்த திருக்கோயிலுக்கு அருள்பாலிக்க அம்பாள் வந்தது எப்படி என்று தெரியுமா? ஒரு சிறிய குழந்தை ரூபத்தில். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வலங்கைமானில் இறை பக்தியில் சிறந்த காத கவுண்டர் கோவிந்தம்மாள் தம்பியர் தம்பதியர்கள் வாழ்ந்து வந்தார்கள். காத கவுண்டர் விவசாயம் செய்து வந்தார். கோவிந்தம்மாள் தின்பண்டங்கள் செய்து அவற்றை பக்கத்தில் உள்ள புங்கஞ்சேரி கிராமத்துக்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்து வருவார். அப்படி ஒரு நாள் விற்பனை செய்து வந்தபோது வழக்கத்திற்கு மாறாக ஏராளமான நெல்லும் காசுகளும் கிடைத்தன.
இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வண்ணம் ஐயனார் கோவிலில் உள்ள குளத்தில் குளித்துவிட்டு சுவாமிக்கு தனது வணக்கத்தை கூற எத்தனித்த போது அங்கு குழந்தை அழுகுரல் கேட்டது. அனாதையாக கிடந்தது ஒரு குழந்தை. வீட்டுக்கு எடுத்து வந்து வளர்க்க விரும்பினாள் கோவிந்தம்மாள். ஆனால் ஊர் மக்கள் நாட்டாண்மைக்காரர் தான் குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று தீர்மானம் செய்ய குழந்தை நாட்டாண்மைக்காரர் வீட்டில் வளர ஆரம்பித்தது. சில நாட்களில் ஊரில் தொற்று நோயும் அம்மை நோயும் பரவியது. மக்கள் மிகுந்த அவ அவதிக்கு உள்ளானார்கள். ஆடு மாடுகள் நோய் கண்டு இறந்தன. எங்கும் ஒரே தண்ணீர் பஞ்சம். மக்கள் இது ஏதோ ஒரு தெய்வ குற்றம்தான் என்று வருந்தினார்கள். அந்த ஊர் மணியக்காரர் கனவில் அம்பாள் தோன்றினார். ஊரில் ஏற்பட்டிருக்கின்ற பிணி அகன்று பஞ்சம் நீங்கி பயிர் செழிக்க அந்த குழந்தையை கோவிந்தம்மாளிடமே கொடுக்க ஆணையிட்டார். ஊர் மக்கள் காதக்கவுண்டர் கோவிந்தம்மாளிடம் அந்த குழந்தையை ஒப்படைத்தார்கள். அடுத்த நாள் முதல் அம்மை நோய் குறைந்தது. மழை பெய்தது. குளம் குட்டை நிறைந்தது. மக்கள் மனதும் தான் நிறைந்தது. இதெல்லாம் அந்த தெய்வ குழந்தையின் மகிமையால் தான் என மக்கள் நம்பினார்கள். பலவித அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்தேறின. அந்த குழந்தை தனது ஏழரை வயதில் மறைந்தது. காதக்கவுண்டரும் கோவிந்தம்மாளும் அந்த குழந்தைக்கு தங்களது வீட்டு தோட்டத்திலேயே சமாதி எழுப்பினார்கள். அந்த தம்பதியரும் கிராமத்தாரும் தெய்வ வடிவில் அந்த குழந்தை அவர்களிடையே வாழ்ந்து வந்ததாக நம்பினார்கள். இந்த அம்பாலே பாடைக்கட்டி மாரியம்மன். ஆலய குளத்தருகே தினமும் நீராட வரும் பெண்ணொருத்தியின் வாயிலாக தான் இருப்பதை உணர்த்தி தனக்கு ஒரு ஆலயம் எழுப்பச் செய்தாள் இவள். கேட்டதை கொடுக்கும் இவள் கெட்டவர்களை தண்டிப்பதில் வல்லவள். கத்தி, உடுக்கை, சூலம், கபாலம், கயிறு, அக்னி சட்டி இவற்றை கைகளில் ஏந்தி கொண்டு ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க பீடத்தில் அமர்ந்து அருளாசி வழங்குகின்றாள் இந்த அன்னை. இந்த திருக்கோவில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் நாள் முழுவதும் திறந்திருக்கின்றது. ஆனால் அன்னையின் இதயமோ எப்பொழுதுமே அன்போடு நமக்காக திறந்தே இருக்கின்றது. இந்த கோவிலை பற்றிய விஷயங்களை இத்தோடு முடித்து நாளை இருக்கன்குடி மாரியம்மன் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி.